அன்பு சொந்தங்களே, தமிழ் உறவுகளே, உடன்பிறப்புகளே, இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தோன்னே ஒரு ஷேர் பண்ணுங்கள். இது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு வீரப்பன்சத்திரம் அருகே இந்த செல்லப்பிராணி தப்பிச்சு வந்துருச்சு. இங்கே பார்த்தா யாருன்னே தெரியல, எல்லாத்துலேயும் போய் மோதிட்டு இருக்குது. அன்பு உறவுகளே, இது யாருது என்னன்னு தெரியல. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாய் உரிமையாளருக்கு போகிற அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உறவுகளே, மக்கள் பொழப்பு தொலைக்காட்சி உங்களுக்கு தரமாகவும். இந்த செல்லப்பிராணி பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மூந்து மூந்து பார்க்குது. புது உறவுகளே, சொந்தங்களே, இங்கே இது இந்த எந்த இடத்துல இருக்குதுன்னா ஈரோடு வீரப்பன்சத்திரம் ஐயங்காட்டு தோட்டத்தில் இருக்குது. கண்டிப்பாக உறவுகளே, இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த உரிமையாளருக்கு போய் சேர்த்து தொலாவிட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதுதான் நம்புகிறீங்க. கண்டிப்பாக இது வெளியில் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஈரோடு மாவட்டத்துலேருந்து இந்த ஒளிப்பதிவு பண்ணி போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தவுடன் அனுப்பி வைங்க அன்பு உறவுகளை.